எழுதி வச்சுங்க. காமராஜ் உங்களுக்கு comedy பொருளா? எங்களுக்கு அவன் கடவுள்.
கன்னியாகுமரியில காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடுகட்ட கேவலப்பட்ட ஈனத்தலைவன் கருணாநிதி.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
யாரை பற்றி பேசணும்னு யோசிப்பார், யாரை பற்றி பேசக்கூடாதுன்னு யோசிப்பார். அது தெரியாம இன்னைக்கு தான் மாட்டிருக்க. உன்னுடைய கடைசி காலம் மோசமான ஒரு சூழ்நிலை தான்.
பெயரை உச்சரிக்க தகுதி இல்லாதவர் திருச்சி சிவா. இவர் காமராஜருடைய தகுதியின் முன்னால், அரசியலின் முன்னால் திருச்சி சிவாலாம் வந்து நிற்க கூட முடியாது. அந்த
குமார் அவசரப்பட்டிய
மலிவான மனநிலை திருச்சி சிவா எப்படி வந்தது? அவர் ஓரளவு கண்ணியமான மனிதர் என்று தான் நான் நினைத்துக் கொண்டிருந்தேன்.
இந்த கடப்பாறை எடுத்து அவன் நடு மண்டையில இறக்கி பின்னால் ஓடி வெளியே எடுத்துருவேன்.
காமராஜர் 75ல இறந்து போயிட்டாரு. நீ அரசியலுக்குள்ளே அதுக்கப்புறம் தான் வர்ற. என்கிட்ட வந்து பேசு பாப்போம். காமராஜரை பாத்திருக்கியா நீ?
ஒன்பதுக்கு பிறந்தவனே பொட்ட மாதிரி உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்க. உக்காடா ஓலி வெள்ள வாடா.
காமராஜர் கையை பிடிச்சி அழுதான்னு சொல்றது அதிகபட்ச மதிப்பா? காமராஜர் முதல்ல பாத்திருக்கியா நீ? அதை சொல்லுங்க.
சிவகாமி மகனுக்கு ஓட்டா, மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு எப்படா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துப்பான்னு ஒரு மான தமிழங்க கேட்கலையே.
ஒருத்தர் பேசல, ஒரு அரசியல் இயக்கம், முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள். கொக்கைன் கஞ்சாதம் போட்டு படுத்திட்டீங்களா என்ன?
அவர் நாடார். எதை நாடார்? மண்ணை நாடாத, பொன்னை நாடாத, பொருளை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத நாடார். அதனால் காமராஜர் நாடார். அவரை நாடார்னு சொல்லி அசிங்கப்படுத்துற கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு.
சார், இவனை என்ன பண்ண சார்?
மிசாவுல காமராஜர் கைது பண்ண போனாங்களா? தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாதான் நான் பாதுகாக்க முடியும், திருப்பதி போயிட்டா ஏன் எல்லாம் தாண்டிடும். உன் சொந்த கட்சிக்காரன் டவுசரோட அவுத்து மிசாவில தூக்கி உள்ள வச்சாங்க. அதை காப்பாத்த வக்கில்ல. வாயிலே மிதிச்சாங்க ஸ்டாலின், அதை காப்பாத்த வக்கில்ல. இவரு காமராஜரை காப்பாத்தினாரா? எதுக்கு இந்த கூட்டத்தை பதிவு பண்றேன்னா, இப்படித்தான் நம் தாத்தாக்களின் வரலாறையும் மறைப்பார்கள்.
மாட்டேன்டா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்து.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
ஒரு மனுஷன் உயிரோட இல்லைன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களாடா? கொஞ்சம் விட்டீங்கன்னு வைங்களேன், ஸ்டார் ஹோட்டல்ல தான் தூங்குவாரு, படுப்பாரு, உருளுவாரு.
நண்பா ஓ நண்பா,
என் காதல் இப்படி போகிறாயே.
திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் திருட்டு பயலை வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான்னு பேசின ஆள் யார் தெரியும்? யார் சொல்லவா? எங்க தாத்தா காமராஜ் தான். அவர்
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ரஷ்யாவுக்கு வந்து முன்னாடிலாம் எருமத்தோலை அனுப்பிக்கிட்டு இருந்தோம், இப்ப எரும மாட்டையே அனுப்புறோம் அப்படின்னு ஒரு கையை பிடிச்சி பேசுறாரு.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே?
நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, அதுல துண்டு சீட்ல நாய் மாதிரியும் குரங்கு மாதிரியும் எருமை மாதிரியும் காமராஜர் அவர்களை சித்தரிச்சு அசிங்கப்படுத்தினவர் தான் இந்த ஐயா கருணாநிதி அவர்கள்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஒரு காலத்திலையும் அரசுகிட்ட இருந்து எந்த ஒரு சலுகையும் கேட்டு பெற்றவர்.
தர்மம் தோற்காதே ஆளும் காவல.
காமராஜருக்காகவே ஏசி போட்டு கொடுத்தாருன்னா கருணாநிதிக்காக எதை போட்டிருப்பாரு?
அடங்கொக்கால
காமராஜரை கருவாட்டுக்காரி மகன், நனஞ்ச பனமரத்தூரு, கட்ட பீடி.
சார், இவனை என்ன பண்ண சார்?
முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு வந்து எரும மாட்டு தோல் அனுப்புவாங்க, இப்போ எரும மாட்டே அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி காமராஜர் ரஷ்யாவுக்கு சென்றதை இழிவுபடுத்தி பேசிய
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா?
காமராஜரை அரவாணியாக சித்தரித்து, பெண் போல சித்தரித்து, தன்னுடைய முரசொலிங்கிற அந்த கேடுகட்ட கேவலப்பட்ட ஆபாச குப்பைகள் நிறைந்த அந்த பத்திரிகையில இவ்வளவு இழிவாக பேசிய கலைஞர் கருணாநிதி
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
காமராஜருக்காக தமிழ்நாடு முழுக்க பயணியர் விடுதியில ஏசி போட்டாருங்கிறார்.
டேய், ஒரு மனுஷன் உயிரோட இல்லைன்னா என்ன வேணாலும் பேசுவீங்களாடா?
அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க, இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
நேரடி இதெல்லாம் இந்த திருச்சி சிவாலாம் ஒரு பொறுக்கித்தனமா பேசுறாங்க. காமராஜரை பத்தி பேசுறதுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்கா அவங்களுக்கு?
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
காந்தி உண்டாக்கிய அந்த 50 ஆண்டுகளில் உண்டாக்கிய தலைவர்கள் நிகரற்றவர்கள். பெரியார் உண்டாக்கிய, அண்ணா உண்டாக்கிய தலைவர்களெல்லாம் அலிபாபாவும் 40 திருடர்களும் போன்றவர்கள்.
ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார், கார் இல்லாமல் ரெட்டமலை சீனிவாசன் போக மாட்டார், அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்க தான் இருப்பானுங்க.
எதுக்கு இதெல்லாம்? முதல்ல நீ என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
பெட் இல்லாம அயோத்திதாச பண்டிதர் இருக்க மாட்டார், அவருக்கு ஸ்லீப் வெல்ல பெட்டு வாங்கி கொடுத்தது நாங்க தான் சொல்லியிருப்பானுங்க.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
பெருந்தலைவர் உண்மையிலே ஏசி இல்லாம தூங்க மாட்டாரு அப்படின்னா இந்நேரம் வரலாற்றுல ஐயாவோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்திலே வந்திருக்குமே.
வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுல பெரிய மீச
கட்டுக்கதைய தாண்டோனித்தனமா பேசுனா அப்ப பெருந்தலைவர் பக்தர்கள் செருப்பை கலட்டி அடிச்சாங்கன்னா படத்தான் செய்யணும்.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னா.
MC ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார், கார் இல்லாமல் ரெட்டமலை சீனிவாசன் போக மாட்டார், அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்க தான் இருப்பானுங்க.
அதான் வர்கீஸ்.
பெட் இல்லாம அயோத்திதாச பண்டிதர் இருக்க மாட்டார், அவருக்கு ஸ்லீப் வெல்ல பெட்டு வாங்கி கொடுத்தது நாங்க தான் சொல்லியிருப்பானுங்க.
வாயாலே சொல்லிருக்கிறானே. ஐயா கல்வி புரட்சியை பண்ணாங்க, திராவிட மாடல் மது புரட்சியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுக இருந்து அடிப்படை உறுப்பினர்கள் இருந்து நீக்கிருக்கணும். பெருந்தலைவரோட புகழுக்கு தலைமை விளைவிச்ச திருச்சி சிவாவை கைது பண்ணிருக்கணும்.
முக்கோண மூஞ்சி உன்னை அப்படியே அடிச்சு ஜீவ சமாதி ஆக்கணும் பாரு.
எங்க போய் காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சாரு? எவ்வளவு கேவலமான விஷயம். ஆத்திரத்தை அடக்கிட்டு சொல்றேன்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இந்திய நாட்டுடைய சுதந்திரத்துக்காக அடிபட்டு உதப்பட்டு 9.5 ஆண்டு காலங்கள் ஜெயில வாழ்ந்த காமராஜர் அவர் கையை பிடிச்சி நாட்டை காப்பாத்துன்னு சொல்லியிருப்பார்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இந்த தேசப்படுற பாட பார்க்க முடியல, தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஜனநாயகம் இருக்கு. ஒரு ஒரு
சார் தயவு செஞ்சு கீழ்ப்பாக்கத்தில் இருக்க சொன்னா கூட நம்ப மாட்டாங்க.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
இப்பயும் சொல்றாங்க, காமராஜனை விமர்சனம் பண்றது வேறங்க, காமராஜோட கொள்கைகளை நீங்க விமர்சனம் பண்றது வேற. அற்ப புத்தி திருச்சி சிவா வாயிலேருந்து இவ்வளவு அற்பத்தனமான வார்த்தை, இது it's cheap taste. இதை கடந்து போக முடியாத ஒரு சாதாரண நிகழ்வு நான் நம்பல.
நீ யார்? நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
சவுத்துல எவனும் ஓட்டே போட மாட்டான். யார் நாடார்? சவுத்துல ஒரு நாடார் ஓட்டு போட மாட்டான் திமுகவுக்கு.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அதனால திமுக போற இடம் போற கருப்பு கருப்பு கொடி காட்ட போறான். அனிதா ராதாகிருஷ்ணன் ஜெயிக்க முடியாது, கனிமொழி ஜெயிக்க முடியாது, கீதா ஜீவன் ஜெயிக்க முடியாது.
எந்த பயனும் இல்லை.
நீ எடுபடாது. திமுகவினுடைய அரசியல் நீங்க எங்க போயிட்டு இருக்குன்னா படு பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு.
खत्म, bye bye, tata, good bye, गया.
காமராஜர் இறந்துட்டார். அப்போ கருணாநிதி சிஎம். அவர் எங்க அடக்கம் பண்ணுங்கிறாங்க?
மெரினாவில்
அடக்கம் பண்ணுங்கிறாங்க. அவர் முதலமைச்சரா இல்லையே, அவர் எப்படி அடக்கம் பண்ண முடியும்? அங்க கொண்டு போட்டிருக்கேன். எங்க? காந்தி மண்டபத்தில்.
இல்ல.
இது காலம் மாறுகிறது. அதை எடப்பாடி சொல்லிட்டார், கருணாநிதி ஒன்று சிஎம் இல்லை, காந்தி மண்டபத்தில் இடம் இருக்கு, எடுத்துட்டு போங்கன்ட்டார்.